அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிறை இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். டாணாக்காரன் படத்தை இயக்கிய தமிழ் எழுதிய கதையை வந்து வெற்றிமாறனோட உதவி இயக்குனரான சுரேஷ் ராஜ்குமாரி வந்து இயக்குனராக அறிமுகமாகியுள்ள படம் தான் வந்து சிறை. இது வந்து டிசம்பர் 25 வந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ் பண்டிகை முன்னிட்டு வந்து விக்ரம் பிரபுவோட 25 படம் வந்து வெளியாது. டாணாக்காரன் படத்திலேயே காவல்துறையின் நடக்கும் நுட்பங்களை தோலுரித்து காட்டி தமிழ் இந்த படத்திலும் சிறை கைதிகளின் உளவியல் வாழ்க்கை, போலீஸ்காரரின் போராட்டம், சவால், அடக்குமுறை என அனைத்து விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து உள்ளார். டாணாக்காரன் படத்திற்கு பிறகு விக்ரம் பிரபு நடிப்புக்கு சரியான தீனியாக இந்த படம் அமைந்துள்ளது. தயாரிப்பாளர் லலித்குமாரின் மகன் எல்.கே. அக்ஷய்குமார் இந்த படத்தை அறிமுகமாகியுள்ள நிலையில் அவரது நடிப்பும் ரசிகரை நிச்சயம் கவரும். சிறை படத்தின் கதை ப்ளஸ் மற்றும் மைனஸ் குறித்த விவரங்களையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னென்னா, இந்த ஆண்டு இந்திய வெளியாக ஆஸ்கர் வரை சென்ற ஹோம்பவுண்ட் படத்தைப் போலவே இங்கேயும் மத அரசியலை முன்னிட்டு படத்தின் கதையை உருவாக்கியுள்ளனர். கொலை வழக்கில் தண்டனை அனுபவித்து வரும் சிறை கைதி அப்துல்லை வந்து இவங்களை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும். அதாவது வேலூர்லேருந்து சிவகங்கைக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும். அழைத்து போகிற வழியில் வந்து கான்ஸ்டபிளாக வந்து நம்ம வந்து விக்ரம் பிரபு வந்து நியமிக்கிறாங்க. நியமிக்கும் போது வந்து அவர் எப்படி வந்து இந்த போகிற வழியில் உள்ள சவால்களை வந்து ட்விஸ்ட்டுகளையும் வந்து சமாளிச்சாருன்னு தான் இந்த படத்தோட கதை. சிவகார்த்திகேயனுக்கு 25 படமாக வந்து பராசக்தி இருக்கிறப்ப வந்து விக்ரம் பிரபு அவரோட 25 படமான இந்த படத்தை வந்து முன்னாடியே வந்து வெளியிட்டு இருக்காரு. டாணாக்காரன் படத்துக்கு பிறகு விக்ரம் பிரபுவுக்கு போட்ட கடுமையான உழைப்பை விட கூடுதல் உழைப்பு இந்த படத்திற்காக விக்ரம் பிரபு வந்து போட்டிருக்கிறார் என்பது தெளிவாக வந்து தெரியுது. இந்த லலித்குமாரோட மகன் அக்ஷய்குமார் வந்து அறிமுகமாக இருந்தாலும் வந்து நல்லா வந்து மெனக்கட்டு வந்து நல்லாவே வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து தேர்வு செய்த இடத்துலையே வந்து வெற்றி பெற்றாங்க. முகபாவனைகள், உணர்ச்சிகள், மதத்தின் அடையாளம் காரணமாக அனுபவிக்கும் கொடுமைகள் என அவரது நடிப்பில் அத்தனை வழிகளையும் முதல் படத்திலேயே காட்டியிருக்காங்க. சரி, இந்த படத்தோட ப்ளஸ் என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த ஆண்டே தமிழ் சினிமாவின் நல்ல கதை அம்சம் கொண்ட வெளியான படங்களில் விரல்விட்டு எண்ணிவிடலாம். அந்த அரசியல் சிறைப்படமும் தனக்கென இடத்தை பிடிக்கும். விக்ரம் பிரபு, அக்ஷய்குமாரின் நடிப்பு, முன்னார் ரமேஷ் கதாபாத்திரம் இந்த படத்திற்கு பலமாக மாறியுள்ளது. ஜஸ்டின் பிரபாகரின் இசை மற்றும் பிரேம பின்னணி காட்சிகள் எல்லாமே வந்து நல்லாவே அமைஞ்சிருக்கு. கைதி படத்தை போலவே பரபரப்பான படத்தின் ஒளிப்பதிவை அமைத்துள்ளார் மாதேஷ் மாணிக்கம். மைனஸ் படுத்து பார்த்தோன்னா, அக்ஷய்குமார் மற்றும் அன்சிமா இடையே நடைபெறும் காதல் வந்து கொஞ்சம் போர் அடிக்கிற விதமாக வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து படத்தில் வந்து இடம்பெற்றுள்ள சிறை போர்ஷன், கோர்ட் சீன் எல்லாம் வந்து தரமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த வாரம் வந்து தியேட்டருக்கு சென்று பார்க்கக்கூடிய நல்ல படமாக சிறப்பான சம்பவமாக இது இருக்கும். நன்றி.